கோவையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான வீல் சேர் மாரத்தானில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். சிற்றுளி அறக்கட்டளை மற்றும் கங்கா மருத்துவமனை இணைந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் மாற்றுத்திறனாளிகளுக்கு சக்கர நாற்காலி கூடைப்பந்து பயிற்சியை கங்கா முதுகுத்தண்டு வட மறுவாழ்வு மையத்தில் வழங்கி வருகின்றனர். கோவை கவுண்டம்பாளையத்தில் உள்ள கங்கா முதுகுத்தண்டு வட முறிவு மறுவாழ்வு மையத்தில் இருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாற்றுத்திறனாளிகளாக வீல் சேர் மாரத்தானில் கலந்து கொண்டனர். இந்த மாரத்தான் போட்டியை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி அசை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். பத்து கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், மூன்று கிலோமீட்டர் மற்றும் ஒரு கிலோமீட்டர் என நான்கு வெவ்வேறு பிரிவுகளில் இந்த ஆண்டு நரம்பியல் குழந்தைகளுக்கான ஒரு கிலோமீட்டர் வகையை மாரத்தான் போட்டி நடைபெற்றது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சக்கர நாற்காலிகளை பயன்படுத்தும் இருநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் மூன்று கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர் மற்றும் பத்து கிலோமீட்டர் பிரிவுகளில் இதில் கலந்து கொண்டனர். மாற்றுத்திறனாளி சமூகத்தில் முழுமையாக ஒருங்கிணைந்து பங்கு பெற சரியான உள்கட்டமைப்புகளின் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் திறன் என்பது ஊனத்திலிருந்து வேறுபட்டது என்ற புரிதலை உணர்த்தும் வகையில் இந்த முயற்சி செயல்படும் என டாக்டர் ராஜசேகர் தெரிவித்தார்.
ஸோ நம்ம கோவை மாநகரத்தில் பல மராத்தான்கள் நடந்திருந்தாலும் இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து ஒரு மிக வித்தியாசமான ஒரு மராத்தான். இது அஞ்சாவது வருஷமாக சிற்றுளி ஃபவுண்டேஷனும் கங்கா ஸ்பைனல் ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் கங்கா ஹாஸ்பிட்டலும் சேர்ந்து கண்டக்ட் பண்ணுறது. இதில் என்ன வித்தியாசம்னா, நார்மலாக மராத்தானில் பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லாரும் மாற்றுத்திறனாளிகள் எல்லாருமே wheel chair users, children with neurological disabilities, அவங்களும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து together to participate இந்த marathon is a very very unique thing. இதில் வந்து பத்து கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர்னு யூஸ்வலாக கண்டக்ட் பண்ணுறோம். பட் இந்த வருஷம் வந்து ஸ்பெஷலாக ஒரு ஒரு kilometre also we included so that children with severe disabilities can also participate. இதுக்கு வந்து ஒரு அமோகமான வரவேற்பு இருந்துச்சு. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் ஆகி இதில் எல்லாருமே கலந்துருக்காங்க. சுமாராக இரநூறுக்கு பக்கமாக இருக்கிற வீல் சேர் யூசர்ஸும் they have participated. நம்ம கலெக்டர் சாரும் நம்ம ரூட்ஸ் ராமசாமி சாரும் இதை வந்து ஃப்ளாக் ஆஃப் பண்ணி வச்சாங்க. இதை பற்றி மேலே இப்போ சொல்கிறதுக்கு குணா சிற்றுளி ஃபவுண்டேஷன் சொல்லுவார். இல்லை, வெளியிருந்து நிறையா வெளி இடத்துல இருந்தும் வந்திருக்காங்க. எஸ்பெஷலி வீல் சேர் யூசர்ஸ் எல்லாம் பல சிட்டிஸ்லேருந்து வந்திருக்காங்க.
ரைட்டு ரைட்டு ஆமாம்.
சொல்லுங்கள்.
ஸோ இப்போ வீல் சேர் யூசர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அத்லெட்ஸு, தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து நேற்று நைட் எல்லாம் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி இங்கே வந்திருக்காங்க. Ganga Rehab Centre one of the best facilities, inclusive facility. மாற்றுத்திறனாளிகளுக்கு வீல் சேர் யூசர்ஸ், அவங்களுக்கான ரெஸ்ட் ரூம் எல்லாமே இங்கே வசதிகள் இருக்குது. அதில் அவங்க எல்லாமே அக்கமடேட் பண்ணி இந்த மராத்தான் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மராத்தானோட ப்ரைமரி இது என்னென்னா, வீல் சேர் யூசர்ஸ்க்கு முத முதல்ல தமிழ்நாட்டிலேயே வந்து ரேஸ் கேட்டகரி உருவாக்கி அவங்களுக்கும் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு அவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கேட்டகரி கொடுத்து அவங்கள ஸ்டேஜில் ஏற்றி அவங்களுக்கும் ப்ரைஸ் கிடைக்கிற மாதிரி ஒரு மராத்தான் உருவாக்கியிருக்கோம். ஸோ இது வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம். அது வந்து இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் அந்த இரநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து வந்து பங்கேற்றிருக்காங்க. இதில் ப்ரைமரியாக நம்ம மக்களுக்கு சொல்ல விரும்புகிறது என்னென்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து அவங்களுக்கான எபிலிட்டி அப்படிங்கிறது வந்து டிசபிலிட்டி சம்மந்தப்பட்டது கிடையாது. ஸோ எபிலிட்டிங்கிறது கம்ப்ளீட்டாக டிசபிலிட்டிக்கும் அதுக்கும் எந்த ஒரு ஒரு கனெக்ஷனும் இல்லை. ஸோ நமக்கான ஃபெசிலிட்டிஸ், அவங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக அவங்களாலையும் வந்து நம்மளை மாதிரியே சமுதாயத்தில் முன்னேற முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த ஒரு விழிப்புணர்வு மராத்தான்.
இது வந்து அவங்களுடைய அவங்கள ஊக்கப்படுத்துவதற்கான மராத்தானா, இல்லை ஏதாவது ஃபண்ட் ரைசிங் மாதிரி வேறு ஏதாவது பண்ணுற மாதிரி ஏதாவது?
சரி, இப்போ கங்கா ஹாஸ்பிட்டல் நம்ம ஸ்பைனல் ரீஹாபில் வந்து வீல் சேர் பேஸ்கெட் பால் ட்ரைனிங் வந்து நாங்கள் இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது வீக்லி வீக்லி நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதே மாதிரி ட்ரைனிங் ரெண்டு மூணு சென்டர்ஸில் மற்ற டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் நடக்குது. ஸோ அதுக்கான வீல் சேர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வீல் சேர்ஸ் ஒரு நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே வருது. அந்த வீல் சேர்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா பக்கம் செலவாகுது. அதனால தான் இந்த கேம்ஸுக்கு எல்லாத்துக்கும் பெருசாக ஊக்கம் ஊக்கம் கொடுக்கப்படாமல் இருந்ததுக்கு. ஸோ கங்கா ஹாஸ்பிட்டலோட உதவியோடு நாங்கள் இப்போ வந்து இங்கே அதை எடுத்துட்டோம். எடுத்து அதை வந்து நாங்கள் நடத்துறதுக்கான ஒரு சின்ன ஃபண்ட்ரைசராக தான் இதை பண்ணியிருக்கோம். பட் ஆனால் மாற்றுத்திறனாளிகள் எல்லாத்துக்குமே இதில் நாங்கள் ஃப்ரீ என்ட்ரி தான் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் வந்து ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது பேருக்கு வந்து ஃபுல்லாக ஃப்ரீ என்ட்ரி கொடுத்து அவங்களுக்கும் டிஷர்ட்ஸு, மெடல்ஸு, சாப்பாடு, வாட்டர் பாட்டிலு எல்லாமே ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபண்ட்ரைசர் மாதிரி தான் நம்ம இதை எடுத்திருக்கோம். பட் மக்களுக்கு விழி